Praise the Lord. இந்த நாளுக்காக நன்றி. இந்த காலைவேளை கொடுத்த தேவாதி தேவன் நம் கர்த்தாதி கர்த்தர் ராஜாதி ராஜாவுக்கு கோடி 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 நன்றிகளையும் சோத்திரங்களையும் ஏறெடுப்போம். இந்த காலை வேளையில் ஆவியானவர் நம்மளை கொடுக்கிற வார்த்தைக்கு விரோதமாக வான மண்டலத்தில் பொல்லாத கிரியை செய்கிற எல்லா பலவானையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால முந்தி கட்டுவோம். கர்த்தரோட வார்த்தை இந்த நாளில் நம்மளை கடந்து வந்ததுக்கு எசேக்கியேல் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலையும் எசேக்கியேல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்திலும் ஆவியானவர் நம்மளோட இடைக்கட்டு இடை இடைக்கட்டுகிறார். பின்பு அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, நான் உன்னுடனே சொல்லும் என் வார்த்தைகளெல்லாம் நீ உன் செவிகளில் கேட்டு உன் இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு நான் உன்னோட பேசும்போது உன் வாயை திறப்பேன். அப்பொழுது கர்த்தராகிய ஆண்டவர் என்னென்னத்தை என்னென்ன இனி என்னத்தை உரைக்கிறார் என்று அவர்களோடு சொல்லுவாய். கேட்கிறவன் கேட்கட்டும், கேளாதவன் கேளாதவன் போல் இருக்கட்டும், அவர்கள் கலக வீட்டார். ஆமென். கர்த்தர் இந்த இந்த வார்த்தையிலேருந்து எனக்கு என்ன பேசுறான்னு கூட தெரியலங்க. உண்மையிலேயே நான் ஏசப்பா கிட்ட கேட்டுட்டு இருக்க ஆவியானவர் எனக்கு இந்த வார்த்தைகளில் நிறைய காரியங்களை இடைப்பட்டார். என் முதலாவது என்கிட்ட இடைப்பட்டது என்ன, பின்பு அவர் என்னை நோக்கி, மனுபுத்திரனே, நான் உன்னுடன் சொல்லும் வார்த்தையை போய் நீ சொல்லுன்னு சொல்றாரு. மனுபுத்திரனே, உங்ககிட்ட தான் இந்த காலை வேளையில ஆண்டவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. நான் இன்னைக்கு கர்த்தர் உங்க கூட என்ன பேசுகிறாரோ அந்த வார்த்தையை நீங்க போய் சொல்லுங்க. ஏசப்பா பேசுகிறார், அவர் பேசும்போது அந்த வார்த்தையை கேட்டு நீங்க அவங்களுக்கு சொல்லுங்க. அந்த ப அந்த வேர்டுல எல்லாத்துலயுமே பார்த்தீங்கன்னா காலூன்றி நிற்கிறது, ஆவிக்குள்ள ஆகிறது. ஏன்னா கர்த்தரோட வார்த்தையை நம்ம உட்கொள்கிறோம். அந்த புத்தக சுருளை நம்ம சாப்பிடும்போது நம்ம வாய்க்குள்ள போகும்போது அது என்ன ஆகுமா, இனிமையா இருக்கும். அது உள்ள போகும்போது அந்த கசப்பு தெரியாது. அந்த கசப்புங்கிறது வேற ஒண்ணுமே இல்லைங்க. நமக்குள்ள அந்த வார்த்தைகளை உட்கொள்ளும் போது அந்த கசப்பு கூட தெரியாது. அந்த வார்த்தை நமக்குள்ள அந்த ப்ளூ பிரிண்ட் நம்மளை குறித்து என்ன வச்சிருக்காரு, நம்மளை குறித்து என்ன திட்டங்கள் இருக்கு. எசேக்கியேல் ஐயா எலும்பு உலர்ந்த எலும்புகளை உருவாக்குன ஒரு புது ஆவிக்குள்ள புது சிருஷ்டிக்கிற மனுஷனா உருவாக்கக்கூடிய அந்த பலத்த ஆவி இந்த கால வேளையில நம்மளுக்குள்ள இறங்கட்டுங்க. தயவு செய்து கேட்கறாங்க கேட்கல இல்ல, நீங்க உங்க செவியை சாய்த்து இந்த கால வேளையில கேளுங்க. ஏசப்பா உங்க இருதயத்துல ஏற்றுக்கொள்ளுங்க. தயவு செய்து ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் நேற்றைய தினமும் அதை தான் ஆவியானவர் சொன்னார். இந்த தினத்திலையும் ஆவியானவர் பேசுகிறது அதுதான். உங்க இருதயத்துல ஆவியானவரை ஏற்றுக்கொண்டு அவங்க ஒவ்வொருத்தருக்குள்ளையும் கர்த்தரோட வார்த்தையை கேளுங்க, கர்த்தரோட பேசுங்க, கர்த்தரோட வேதத்தை படிங்க, கர்த்தரோட வேதத்தை தியானிங்க, அதுக்குள்ள இருக்கிற மகத்துவத்தை கேளுங்க. கேட்டு கண்டிப்பா பெற்றுக்கணும். கற்றுக் கொடுப்பாருங்க ஆவியானவர். எனக்கு கற்றுக் கொடுக்கிற தேவன்ங்க. படிக்கவே இல்லைங்க. நீங்க என்ன வேணாலும் நினைச்சுக்கோங்க, எனக்கு படிப்பறிவுனா என்னன்னே தெரியாதுங்க. ஆனா இந்த அளவுக்கு படிக்க வைத்து இந்த வார்த்தையை கொடுத்துருக்காருன்னா அதுல ஒரு நோக்கம் உண்டு, சித்தம் உண்டு, திட்டம் உண்டுங்க. யா கேட்கிறவன் எவனும் கே பெற்றுக்கொள்வான், கேளாதவன் காதுக்கு அவன் காது கேட்காத மாதிரியே இருந்துட்டு போட்டோம். ஆனா நீங்க இன்னைக்கு கேட்குறீங்க. கேட்கும்போது கர்த்தர் உங்களோட சொல்கிறார், உங்களை குறித்து வச்சிருக்க திட்டங்கள் என்னவென்று கேளுங்க. கர்த்தர் உங்களோடு பேசுகிறாருங்க. உங்க அவரோட வார்த்தை உங்க வாயில வைக்கிறாருங்க. அந்த வார்த்தை தெய்வ வார்த்தை அநேகருக்கு சொல்லுங்க. அந்த வார்த்தை அநேகருக்குள்ள இடை கட்டுங்க.
உங்களுக்குள்ள இருக்கிற தேவையில்லாத குணாதிசயங்கள் வெளியே போகுங்க. அவர் சொல்லுகிற ஒவ்வொன்றை கே கேட்டாலும் கேட்கட்டும், கேட்காட்டியும் போகட்டும். காதுள்ளவன் கேட்க கடவுதுன்னு சொல்லியிருக்கு. கேட்காதவன் கலக விட்டாக்காரனா இருப்பான். கேட்கிறவன் தேவனுக்கு சித்தமான பிள்ளைகளா இருப்பாங்க. தேவ சித்தத்துக்குள்ள நடக்கிறவங்களா இருப்பாங்க. கர்த்தரோட வார்த்தையை தகப்ப அனுதினமும் நீங்க கேட்டு பெற்றுக்கொள்ளுங்க. டாடி, இன்னைக்கு நீங்க என் கூட பேச போறது என்ன வார்த்தைப்பா? நான் இதுல என்ன சரி பண்ண வேண்டிய ஏசப்பா? அப்பா நீங்க பேசுங்க, நீங்க என் கூட பேசுங்க அப்படின்னு நீங்க கேளுங்க. அப்பா அவர் சொல்லுவார். நீங்க உங்க கூட பேசலைனாலும் அவர் யார் மூலியமாவது வந்து சொல்லுவாரு, மகளே நீ இதை சரி பண்ணு, நான் உன் கூட பேச போறேன், இந்த நாள்ல உன் கூட பேச போறேன், உன்னை முகமுகமா பார்க்க போறேன், நீ என் சத்தத்தை கேட்க போற அப்படின்னு ஏசப்பா சொல்லிக்கிட்டே இருப்பாருங்க. கர்த்தர் யார் கூடயாவது உங்க கூட பேச போறாருங்க. இந்த நாள்ல கூட ஆவியானவர் கொடுத்த வார்த்தைக்காக நன்றி. உங்க செவிகளை தயவு செய்து கேட்டுக்கொள்ளுங்க, இருதயத்துல ஏற்றுக்கொள்ளுங்க அவரோட வார்த்தையை. தயவு செய்து அவர் கேட்கிறவங்க கேட்கட்டும், கேளாதவங்க போற மாதிரி போனா போயிட்டு போறாங்க. நீங்க சத்தியத்தை விதைச்சிருங்க. முரட்டாட்டத்தின் நாவே அவங்களுக்குள்ள இருந்தாலும் தேவன் மாற்றி போட்டு அவங்க கேட்டா கேட்கட்டும், இல்லைன்னா அவங்க கலக வீட்டாருன்னு என்று கர்த்தரை சொல்லிட்டாங்க. அதனால நீங்க இந்த நாள்ல ஒருத்தர் வந்து ரட்சிக்கப்படலை, ஐயோ ரட்சிக்கப்படுங்க ரட்சிக்கப்படு நீங்க சொல்லி நடக்கவே நடக்காது. இன்றைக்கும் சொல்றேன், நீங்க என்ன வேணாலும் சொல்லலாம், அது நடக்காது. ஆனா கர்த்தர் சித்தம், கர்த்தரோட நோக்கம், கர்த்தர் சமூகத்துல முழங்கால் போட்டு நீங்க ஜெபிக்கும் போது அந்த ஜெபத்தை கேட்கிற அவர், நம்ம கண்ணீரை துடைக்கிற அவர் மட்டும்தான். அவர் தான் மாற்றத்தை உண்டு பண்ணி கொடுக்கிறவர். இந்த கால வேளையில அவர் தான் மாற்றத்தை உண்டு பண்ணி கொடுப்பாரு. கர்த்தர் சமூகத்திலிருந்து கேளுங்க. கர்த்தர் உங்களுக்காக அவர் கண்டிப்பாக இந்த காரியங்களை செய்து கொடுப்பார். நீங்க கேளுங்க, கேட்கிறவை எவைகளையும் பெற்றுக்கொள்வேன் என்ற விசுவாசத்தோடு கேட்கும்போது கண்டிப்பா தேவன் அதை செய்ய போறார். அதை செய்ய போற தேவனுக்கு கோடி நன்றிகளையும் சோத்திரங்களையும் ஏறெடுக்கிறோம். அப்பா, இந்த வார்த்தையை கற்றுக் கொடுத்தீங்க. இந்த வார்த்தையில் உள்ள மகத்துவத்தை கற்றுக் கொடுத்ததுக்காக உண்மைக்கு துதி கன மகிமையெல்லாம் ஒருவருக்கே செலுத்துக்கிறோம். நாங்கள் சிறுக நீங்க பிறகு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென்.